ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது gutstailor channel. நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். ரீயூஸ் ஐடியான்னு சொல்கிறத விட இது ஒரு புது சாரீ தான். புது சாரியில் சாரியை வந்து ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்காகவே எடுத்த சாரீ. கொஞ்சம் பாலிஸ்டர் கலந்த காட்டன் சாரீ பொறுத்த வரைக்குமே இந்த கலர் வந்து எங்கள் பொண்ணுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் சூஸ் பண்ணி எடுத்திருந்தேன். சாரியில் ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த பார்டரை மட்டும் வந்து கட் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடு இருக்கக்கூடிய பார்டரும் கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து நான் கொஞ்சம் நெட் கிளாத்தும் எடுத்திருந்தேன். ஸோ நெட்டு வந்து கலந்து தைக்கலாம் அப்படின்னு. ஏற்கனவே இதுக்கு ஒரு மாதிரி லைட் கலர் நெட்டு வந்து எடுத்திருந்தேன். ஆனால் அது வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பூ டிசைன் போட்டு எடுத்திருந்தேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் வந்து நான் ஒரு 2.5 மீட்ரு போல் எடுத்திருந்தேன். ஸோ ஃபுல் ஹேண்டும் கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எடுத்தேன். அப்புறம் ஆஃப் ஹேண்டே போதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் டாப்க்கு வந்து ரெடி பண்ணிக்கிறேன். உடம்புக்கு எவ்வளோ கிளாத்து தேவையோ அது வரைக்கும் தான் நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு இதுக்கு மேலே இருக்கிற அந்த உயரம் அப்படியே நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அது வந்து கரெக்டாக இருந்துச்சு. உடம்புக்கு மட்டுமே வந்து ஒரு 11 இன்ச் போல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து 2 இன்ச்சுக்கு கழுத்துக்கு விட்டுக்கலாம். கொஞ்சம் பாடியாக இருப்பாங்க, கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு கூட விட்டுக்கலாம். நான் எங்கள் பாப்பா மெலிசாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நான் 2 இன்ச்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஷோல்ட்ருக்கு 3.5 இன்ச்சு விட்டுக்கிறேன். ஆம்கோலுக்கு நமக்கு 5.5 மேலே எவ்வளோ வேணாலும் விட்டுக்கலாம். ஒரு 6, 6.5 அந்த மாதிரி எப்படி வேணாலும் விட்டுக்கலாம். கழுத்துக்குமே சரி 4 இன்ச்சு போல் விட்டுக்கலாம். பின் கழுத்துக்கெலாம் 3.5 அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆம்கோலுக்கு 1 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை வரைஞ்சி விட்டுக்கிறேன். ஒரே ஒரு வளைவு போதும். முன்பக்கமும் பின்பக்கமும் குடையணும்னு அந்த அவசியம்லாம் கிடையாது. ஒரு வளைவு போதும். இடுப்பு சைடில் ஒரு லைட்டாக ஒரு வளைவு கொடுத்துக்கிறேன். நம்ம வந்து தையலுக்கு நான் வந்து 2 இன்ச்சு விட்டுருக்கிறேன். ஸோ அந்த 2 இன்ச்சுக்குமே வந்து தையல் போடணும். லைனிங்கை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். கழுத்துக்கு நான் வந்து இதுவும் டிசைன் மாதிரி சின்னதாக கட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் விட்டுருந்தேன். லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் கிளாத்தை மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பேக்குக்கு வந்து ரவுண்ட் நெக்கு அந்த மாதிரி தான் வச்சேன். முன் பக்கம் தான் சும்மா லேசாக டிசைன் வச்சுருந்தேன்.
லைனிங் கட் பண்ணும்போது நம்ம எப்போவுமே அந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து கட் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஒரு பதட்டத்தில் நம்ம ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா கட் பண்ணிட்டோம்னா கழுத்து நம்ம இங்கே பின்பக்கம் வைக்கிறீங்க, பின்பக்கம் வந்து கொஞ்சம் இறக்கமாக வைக்கிறீங்க இல்லை மேலே வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக போயிடும் கட் பண்ணிட்டா. ரெண்டு கிளாத்துக்குமே நான் ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். பேக்குக்கு ஒரு ரவுண்ட் நெக் மாதிரி கொடுத்துருச்சு. ஃப்ரண்ட்டுக்கும் அந்த ரவுண்ட் நெக்கு தான் அப்படியே இந்த கட் பண்ணியிருந்தேன். சும்மா தைக்கும்போது மட்டும் சின்னதாக ஒரு வளைவு மாதிரி போட்டிருந்தேன். இதுக்கப்புறம் கை பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். அப்படியே நாலாக கிளாத்து லைனிங்கை வந்து நாலாக மடித்து தேவையான கிளாத்து எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம வந்து பிட்டு பிட்டாக கட் பண்ணி கிளாத்தை வேஸ்ட்டாக தூக்கி போடுறத விட லைனிங்கை வந்து இந்த மாதிரி தேவையான அளவு மடித்து மடித்து எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளாத்து எடுத்தோம் அப்படின்னா லைனிங்கும் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போகாது. அதனாலே நான் லைனிங்கை இருக்கிறதுலே அப்படியே வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்பயுமே எனக்கு கொஞ்சம் லைனிங் வந்து மீந்திருந்தது. இதில் வந்து நான் கைக்கு வந்து ஒரு 5.5 இன்ச்சு போல் விட்டுருந்தேன். ஸோ மேலே ஒரு அரை இன்ச்சு எல்லாம் சேர்த்து 5.5 இன்ச்சு தான் நான் மார்க் பண்ணியிருந்தேன். கை வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்தாண்ட வந்து 2லேருந்து ஒரு 2.5 இன்ச்சு போல் இந்த மாதிரி இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த வளைவுக்கு கொடுத்தோம்னா வந்து கரெக்டாக இருக்கும். கை பீஸ் வந்து ஓரளவுக்கு வரைஞ்சி விட்டு கட் பண்ணிக்கிறேன். கை பீஸு எப்படி கரெக்டாக கட் பண்ணுங்கிறது நிறைய வீடியோ போட்டிருக்கேன், சேனலில் இருக்குது. தேவைங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம ஸ்கர்ட்டுக்கு வந்து விடுறோம். உயரம் வந்து நமக்கு 38 இன்ச்சு வருது. உள்ளுக்கு அதாவது வெளியில் கொடுக்குற கிளாத்தை விட ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு லைனிங் வந்து உள்ளார தான் இருக்கணும். அதனால் லைனிங் மட்டும் வந்து 38 இன்ச்சு கொடுத்துக்கிறேன். வெளி கிளாத்து வந்து நமக்கு நான் எவ்வளோ கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 43 44 அந்த மாதிரி கொடுத்துருந்தேன். இப்போ லைனிங் வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கிராஸாக வச்சுட்டு இந்த மாதிரி டாப்பை வந்து அளவு பண்ணிக்கிட்டேன். அளவு பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து லைட்டாக வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு கிராஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இடுப்பு சைடு வந்து நமக்கு நல்லா இழுத்து கொடுக்கும் இந்த கிராஸு. இப்போ லைனிங் வந்து ஸ்கர்ட்டுக்கும் கட் பண்ணியாச்சு. இப்போ லைனிங் ஃபுல்லாக கை பீஸு, டாப்பு, ஸ்கர்ட்டு எல்லாத்துக்குமே கட் பண்ணியாச்சு. இந்த கார்னரில் சின்னதாக ஒரு வளைவு கட் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ சாரியில் வந்து முந்தி சைடு இந்த கோடு மாதிரி இருந்தது பாருங்கள், இதில் வந்து டாப் கிளாத் வந்து கட் பண்ணிக்கிறேன்.
பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுத்துக்குமே இந்த முன் போர்ஷன்லேருந்து கட் பண்ணிக்கிறேன். இதில் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அந்த பார்டர் வந்தது பாருங்கள், அந்த பார்டரில் வந்து நான் மீதி இருக்கிற அந்த கிளாத்தை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இப்போ ஸ்கர்ட்டுக்கு வந்து இந்த பார்டர் என்ன செய்யணும்னா ஒரு சைடாக மாதிரி குறுக்க மாதிரி தெரியும். அப்போ வந்து நமக்கு அது சாரியில் தைச்ச மாதிரியோ இல்லை வந்து இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இந்த ஸ்கர்ட்டில் சின்ன சின்னதாக அந்த பார்டர் ஒரு சைடாக தெரியும் போது நல்லா இருக்காதுங்கிறதுக்காக நான் அந்த பார்டரை ஃபுல்லாகவே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். வெறும் சாரீ வந்து ப்ளைனாக இருக்கட்டும், கீழே வரக்கூடிய கிளாத்து வெறும் ப்ளைனாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக இதில் மீதி அந்த ப்ளைன் கிளாத்தில் வந்து கை பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். அந்த லைன் வரக்கூடிய அந்த முந்தி பீஸ்லேயே வந்து கை பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கலாம். ஸோ இதில் வந்து அந்த உடம்போட கிளாத்தும் இதுக்கு கை பீஸ்க்கு வந்துச்சுன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன்னா, கை பீஸை மட்டும் ப்ளைன் கிளாத்தில் கட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பார்டர் கிளாத்தை தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ப்ளைனாக இருந்ததுன்னா கை பீஸும் ஸ்கர்ட் பீஸும் ப்ளைனாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து மீதி இருந்த அந்த சாரீ கிளாத்தை எல்லாமே கட் பண்ணி போக மீதி இருந்த கிளாத்தை நான் நாலாக மடித்து போட்டிருக்கிறேன். இப்போ நாலாக மடித்து போட்டுட்டு ஒரு சைடு கார்னரில் வந்து இந்த ட்ரெஸ்ஸோட அளவை வந்து நான் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். இடுப்போட அளவு எவ்வளோ வருதுங்கிறத வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். நமக்கு வளைவில் இன்னுமே இடுப்பு சைடில் வந்து கிளாத்து ஸ்கர்ட் கிளாத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிளாத்து வரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு மட்டும் வளைவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அளவுலேருந்து நமக்கு தேவையான 44 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். எனக்கு வந்து 42 இன்ச்சே போதுமானதாக இருந்தது. கொஞ்சம் பெரல பெரல தைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக 44 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஸோ அந்த இடத்துல வந்து எந்த இடத்துல லைன் வருதோ அப்படியே அதுக்கு நேர் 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 நேராக 44 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி டேப்பை வந்து நகர்த்தி நகர்த்தி இன்ச் டேப்பை நகர்த்தி நகர்த்தி வச்சு வச்சு 44 இன்ச்சு மார்க் பண்ணணும். அந்த வளைவுலேயே கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் நம்ம வரைஞ்சி விட்ட அளவுலேருந்து 44 இன்ச்சு இந்த சாரீ ஃபுல்லாக எந்த இடத்துல வருதோ அதை ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ மார்க் பண்ண இடத்த எல்லாமே வந்து நான் வரைஞ்சி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், சாரீக்கு ஃபுல்லாக வந்து 44 இன்ச்சு எந்த இடத்துல உயரம் வருதுங்கிறத மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த கிளாத்தை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ கட் பண்ணிக்கிட்டேன் ஃபுல்லாக அந்த கார்னர்லேருந்து அந்த சைடு வரைக்கும் ஃபுல்லாக கட் பண்ணி ஸ்கர்ட்டோட கிளாத்து நமக்கு வந்து கிடச்சிருச்சு. இந்த கிளாத்தை நம்ம வந்து டாப்போட வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் லைனிங் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
கழுத்துக்கு மட்டும் சின்னதாக ஒரு அந்த வளைவுலேருந்து ரவுண்ட் நெக்கு தான் வச்சு அதுலேருந்து சின்னதாக ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துட்டு அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு நான் வந்து ட்ரெஸ்ஸில் வந்து தைக்க ஆரம்பிச்சிடுறேன். மற்றபடி வீ நெக்கு அது மாதிரிலாம் வச்சோம் அப்படின்னா அந்த கிளாத்தில் வந்து கிழிஞ்சிற மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணது டாப்போட அந்த சாரீ கிளாத்தில். இப்போ அதே கிளாத்துக்கு ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நான் வந்து நெட் கிளாத் கட் பண்ணுறேன். பேக்குக்கு கட் பண்ணல, ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் கட் பண்ணுறேன். அதுக்கு மட்டும் நெட் கிளாத் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா சாரீ கிளாத்தையும் கொடுக்குறோம், அப்புறம் நெட் கிளாத்தையும் கொடுக்குறோம். இப்போ லைனிங் வச்சு நம்ம தைக்கும்போது லைனிங்கையும் வச்சு தைச்சிக்கிறேன், நெட் கிளாத்தையும் ஒன்றா வச்சுக்கிறேன், சாரீ கிளாத்தையும் வச்சுக்கிறேன். அப்போ வந்து 3 கிளாத்தை ஒன்றா வச்சு நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். இது நீங்கள் கழுத்து பீஸ் ஏற்றலை அப்படின்னா தச்சு பெரட்டுறீங்கன்னா தச்சு பெரட்டிக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னா கழுத்துக்கு வந்து பைப்பிங் கொடுக்க போகிறேன். ஸோ வந்து பைப்பிங் கொடுக்கறதுனால நான் அப்படி அப்படியே வச்சு தையல் போட்டுக்கிறேன். 3 கிளாத்தும் ஒன்றா இருக்கான்னு பார்த்து தையல் போட்டுக்கிறேன். இதில் என்னென்னா மேல் கிளாத்து சாரீ கிளாத்தும் சரி நெட் கிளாத்தும் சரி உள்பக்கம் கிளாத்தை கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தையல் போட ஆரம்பிச்சிடலாம். ஃபுல்லாகவே நெக்குலேருந்து எல்லாமே ஃபுல்லாக நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி அப்படி அப்படியே வச்சு தையல் போடும்போது அரை இன்ச்சு கிளாத்து விட்டு தையல் போடணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு லைனிங் கிளாத்தில் அந்த கார்னரில் தையல் போட்டாவே போதும். இது வந்து பெரட்டிக்கணும், தச்சு பெரட்டணும் அப்படின்னா தான் கழுத்துக்கெலாம் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கிளாத்து விட்டுட்டு தையல் போடணும். மற்றபடி வந்து இது எல்லாமே கார்னரில் அப்படி அப்படியே வச்சு தையல் போட்டுக்கிறேன். இப்போ தையல் போட்டதுக்கு அப்புறமா எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையும் வந்து பிரித்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து கழுத்து பீஸு கொடுத்துக்கிறேன். லைனிங்கை கட் பண்ணாமல் நமக்கு எக்ஸஸாக இருக்கக்கூடிய எல்லா கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு லைனிங் தான் அளவே, அதனால் லைனிங்கில் வந்து படக்கூடாது. இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இடுப்பு சைடு இந்த கிளாத் எல்லாமே வந்து அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரியே கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் சைடு கிளாத் வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதில் வந்து டாட் பிடிச்சிக்கலாம். டாட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோல்டருக்கு நேராகவே வந்து நான் பிடிச்சிக்கிறேன். இது எதுக்கு நம்ம டாட் பிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கிளாத் வந்து நம்ம லாங்காக வந்து ட்ரெஸ் போடும்போது இந்த மாதிரி டாட் பிடிச்சிருந்தோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் சைடு ரொம்ப நல்லாயிருக்கும். இடுப்புக்கிட்ட வந்து அந்த வளைவெல்லாம் கரெக்டாக வந்துடும். இப்போ நெக்குக்கு வந்து நான் பைப்பிங் கொடுக்கறதுக்காக சாரியோட கிளாத்தில் பைப்பிங்க்கு கட் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த கிளாத்தே பைப்பிங்க்கு நான் நெக்குக்கு கொடுத்துட்றேன்.
அதுக்கப்புறமா லைட்டாக வந்து மடித்து வச்சு தையல் போட்டுடுறேன். நமக்கு சின்ன சின்னதாக வரக்கூடிய இடங்கள்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறணும். அப்படியே உள்ளுக்கு கிளாத்தெல்லாம் எடுத்து கொடுத்து பைப்பிங் கொடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்குக்கு மட்டும்தான் பைப்பிங் வந்து கொடுத்துக்கிறது. சாரீ கிளாத்தில் கொடுக்கறதுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து நெக்கு கொடுத்துருக்கோம், அந்த நெட்டு கிளாத் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து பைப்பிங் கொடுத்தோன்னே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ சைடில் மட்டும் ஒரு சின்ன தையல் போட்டுக்கிறேன். அந்த பைப்பிங் வந்து பிதுக்கிட்டு, அதாவது ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் வந்து மடங்கி மடங்கி தெரியுங்கிறதுனால சைடில் ஒரு சின்ன தையல் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கு கிளாத் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். பேக் வந்து இதுக்கு நெக்கு வந்து நான் தச்சு பெரட்டிக்கிறேன். ஒரு அரை இன்ச்சுக்கு கிளாத்தை வந்து விட்டுட்டு ஃபுல்லாக கிளாத்துக்கு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டதுக்கப்புறமா எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த வளைவில் சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தில் நான் ஃப்ரண்ட்டு கிளாத்தை வச்சு, ஃப்ரண்ட்டு பீஸ் கிளாத்தை வச்சு நான் வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். நிறைய போன வீடியோவில் நான் கமெண்ட்ஸ்லாம் கூட இந்த ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணுறீங்க ஜாயின் பண்ணுறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ நானும் நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன். வீடியோவும் கொஞ்சம் நம்ம போட்டிருக்கிறத செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு வீடியோவில் கேட்டால் மட்டும் எப்படி, நான் அடுத்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து ஷோல்டர் இந்த மாதிரி தான் வந்து பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுறேன். இது நிறைய வீடியோவில் சொல்லியும் போட்டேன். ஆனாலும் தொடர்ந்து வரக்கூடிய கமெண்ட்ஸில் இந்த மாதிரி எப்படி ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு தான் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அடிக்கடி கேட்கும்போது ஒரே வீடியோவை திரும்பி திரும்பி எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத நான் யோசிச்சுட்டு வீடியோவிலே நான் சொல்லிடுவேன். ஸோ வேணுங்கிறவங்க வந்து ஷார்ட்ஸில் கூட நான் கொடுத்துருக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நெக்கு வந்து ஃபுல்லாக ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா நெக்கில் படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். லைனிங் வந்து வெளில தெரியாமல் நெக்கில் ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா லைனிங்கையும் பேக் கிளாத்தையும் ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு வந்து அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணதுக்கப்புறமா பேக்லேயும் வந்து நான் சின்னதாக டாட் பிடிச்சிக்கிறேன். இப்போ ரெண்டு சைடுமே வந்து ஃபுல்லாக டாட் பிடிச்சி முடிச்சுட்டேன். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கும் பிடிச்சிருப்பேன், பேக்குக்கும் பிடிச்சிருப்பேன். இதுக்கப்புறமா வந்து கை பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். கை பீஸ்க்கு நான் வந்து ஒரு பெருசாக டிசைனில் அது மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கல. நார்மலாக கிளாத் எடுத்துகிட்டு நான் தச்சு பெரட்டிக்கிட்டு சாரி ஃபுல்லாக வந்து தையல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பார்டரை வந்து கொடுத்து மேலே கொடுத்து தையல் போட்டுக்கிறேன்.
லைனிங் மட்டும் ஃபஸ்ட்டு ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறமா எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இதே தான் ரெண்டு கிளாத்லேயுமே வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இந்த கிளாத்லேயும் ஃபுல்லாக வந்து லைனிங் வந்து ஃபுல்லாக தைச்சிக்கிறேன். அப்படி அப்படியே வச்சு தையல் போட்டுக்கிறேன். இப்போ தைச்சி பெரட்டுற மாதிரி இருந்தால் அரை இன்ச்சு கிளாத்தை விட்டு தைக்கணும். இதுனா வந்து இந்த கார்னரில் தையல் போட்டால் போதும். தையல் போட்டதுக்கு அப்புறமா நான் எக்ஸஸாக இருக்கிற எல்லா கிளாத்தையுமே வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த நெட் கிளாத்தில் கொஞ்சம் கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கிளாத்தை ஃபுல்லாக வந்து கீழே மட்டும் மடித்து வச்சு தையல் போட்டுக்கலாம். சும்மா ஒரு பார்ட்ரு மாதிரி தான் கொடுக்க போகிறேன். பைப்பிங் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் யோசித்தேன். ஸோ வேண்டாம், பார்ட்ரு மாதிரி கொடுத்தா சின்னதாக கொடுத்தா இன்னும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து லைட்டாக கிளாத்து வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ ஒரு சைடு வந்து இந்த மாதிரி கிளாத்து கொடுத்துட்டு நான் மடித்து வச்சு வந்து தையல் போட்டுக்கிறேன். அந்த பிசுறு மட்டும் தெரியாமல் உள்ளுக்குள்ளே வந்து மடித்து வச்சு தையல் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ ஒரு பக்கம் வந்து ஒரு ப்ளவுஸுக்கு நான் கிளாத்து வந்து கொடுத்துட்டேன், நெட் கிளாத்து. இது வந்து சிம்பிளாக தான் நான் ஒரு டிசைன் மாதிரி ஒரு பார்டர் தான் மாதிரி தான் கொடுத்துருந்தேன். நான் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த நெட் கிளாத்துக்கும் இந்த சாரீ கிளாத்துக்குமே ரொம்ப எடுப்பாக இருந்துச்சு. நான் கூட எதிர்பார்க்கல. நான் சும்மா வச்சு பார்த்தேன், ஓரளவுக்கு ஷூட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னு தான் நான் நெட்டை வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் நான் நினச்சதை விடவே ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இப்போ இதே போலவே இன்னொரு கைக்கும் வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். அப்படியே மடித்து வச்சு தையல் போட்டுட்டு நான் வந்து ஒரு மேலே ஒரு தையல், நம்ம கீழே கூட இன்னொரு தையல் போட்டுக்கலாம். ஆனால் நான் ஒன்று தான் போட்டிருந்தேன். ஸோ அர்ஜென்ட் அர்ஜென்ட் எனக்கு கொஞ்சம் இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஊருக்கு கிளம்ப வேண்டியதாக இருந்தது. ஸோ ஓரளவுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ கை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். கை வந்து ஜாயின் பண்ணும்போது ஷோல்டரில் மேலே வந்து கை பீஸோட சென்டர் பாயிண்ட்டு மேலே வச்சுட்டு இந்த சைடு ஒரு தையல், அந்த சைடு ஒரு தையல், சென்டர் பாயிண்ட்லேருந்து தையல் வந்து ஆரம்பிக்கணும். அதாவது இந்த ஷோல்டர் பாயிண்டில் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு கிளாத்து வைக்கிறோம் பாருங்கள், அதுலேருந்து வந்து தையல் ஆரம்பிக்கணும். ஸோ நான் எப்போதுமே அந்த மாதிரி தான் ஆரம்பிக்கிறது. எனக்கு இது மாதிரி தைக்கிறது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கிற மாதிரி தோணும். ஸோ நான் அந்த மாதிரியே வந்து தையல் போட்டுப்பேன். இப்போ ரெண்டு சைடுமே கை இதே போலவே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது தையலும் போட்டுடணும். ஸோ ஒரு ஒரு கை சைடுக்கு வந்து ரெண்டு ரெண்டு தையல் ஷோல்டருக்கு வந்துடணும். ஸோ ரெண்டு சைடுமே ஃபுல்லாக கை வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா ஒரு பக்கம் சைடு கிளாத்து மட்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். நம்ம எவ்வளோ கிளாத்து நம்ம விட்டுருக்கோமோ அதே அளவு மார்க் பண்ணிக்கணும். ஆம்கோல் அளவுலாம் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அதே போல் இடுப்பு சைடு அந்த மாதிரி ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு ஒரு சைடு மட்டும் ஃபுல்லாக வந்து தையல் போட்டுக்கலாம். ஒவ்வொரு சைடும் கிளாத் வந்து தையல் போடும்போது ரெண்டு கிளாத், அதாவது ரெண்டு தையல் போடணும். அதுக்கு கீழே வந்து தையலை இறக்கும்போது ஒரே தையலில் ஜாயின் பண்ணி விட்டுறணும். ஸோ ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிவிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கர்ட் கிளாத்துக்கு லைனிங் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ லைனிங் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணி படிமான தையல் போடணும். ஆனால் நான் லைனிங் கிளாத்துக்கு வந்து 2 கிளாத் தான் வரும். அதாவது முன் பீஸு பின் பீஸுன்னு 2 கிளாத் வரும். அதுக்கும் ஃபுல்லாக ஜாயின் பண்ணி படிமான தையல் போட்டுட்டேன். இதே நீங்கள் வந்து சாரீ கிளாத்து எடுத்து பார்த்தீங்கன்னா இதை விடவே கிளாத்து வந்து கொஞ்சம் 4 கிளாத்து வரும். ஒரு ஒரு சைடுக்கு வந்து 2 கிளாத்து வரும். இப்போ இது வந்து ஸ்கர்ட் கிளாத். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4 பீஸ் இருக்கும். இப்போ 4 பீஸையுமே வந்து ஜாயின் பண்ணணும். ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணிவிட்டு படிமான தையல் போடணும். இப்போ நீங்கள் லைனிங்க்கு படிமான தையல் போடலனா கூட பிரச்சனையே கிடையாது, நமக்கு அது வந்து ஒன்றுமே ஆகாது. ஆனால் கண்டிப்பாக வந்து சாரீ கிளாத்தில் படிமான தையல் போட்டே ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து இது பிரிஞ்சுட்டு வந்துடும். ஒரு மாதிரி பாலிஸ்டர் கிளாத்து வேறு இல்லையா, அதனால் கொஞ்ச நாள்லேயே பிரிஞ்சுட்டு வந்துடும். இப்போ நான் 4 சைடு 4 கிளாத்துக்குமே வந்து படிமான தையல் போட்டுட்டேன். தையல் ஜாயின் பண்ணி படிமான தையல் போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறமா இந்த கிளாத்தை அப்படியே வந்து ஃப்ரண்ட் கிளாத்தோடு வச்சு நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் இது வீடியோ எடுத்திருந்தேன், நான் கிளிப்பிங் வந்து ஆஃப் பண்ணி வச்சிருந்தது நான் கவனிக்கல, அது மிஸ் ஆகிடுச்சு. ஒன்றுமே இல்லை, அப்படியே டாப் கிளாத்தையும் கீழே இருக்கக்கூடிய ஸ்கர்ட்டு கிளாத்து ரெண்டுத்தையும் அப்படியே வச்சு தையல் போட்டுட்டேன். தையல் போட்டதுக்கு அப்புறமா இந்த சைடில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இன்னொரு சைடு வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் கீழே வந்து இந்த பார்ட்ரு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கிளாத் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை அப்படியே வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக சுருக்கம் கொடுத்து ஸ்கர்ட்டோட அடிபாகத்துக்கு ஃபுல்லாக வந்து இந்த பார்ட்ரு கொடுக்குற மாதிரி ஒரு பூ டிசைன் மாதிரி சின்னதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக வந்து கீழே எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இது நான் மைல்டாக தான் கொடுத்துருந்தேன், ரொம்ப பெரிய டிசைன்லாம் நான் கொடுத்துடல, ரொம்ப ரொம்ப மைல்டாக தான் கொடுத்துருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த குட்டி குட்டி சுருக்கம் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அம்பர்லா கட்டு மாதிரி. இப்போ வந்து நமக்கு மேலேருந்து கீழே வரும்போது ஒரு கிராஸாக வரும், மேலேருந்து சின்னதாக வரும், கீழே வரும்போது அகலத்தில் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி சுருக்கம் கொடுத்தா மட்டும்தான் இது வந்து இந்த பார்ட்ரு கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ அந்த குட்டி குட்டி பார்ட்ரு கொடுத்து ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி படிமான தையலும் போட்டு விட்டுட்டேன். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், படிமான தையல் போட்டால் மட்டும்தான் இந்த கிளாத்தில் வந்து நல்லாயிருக்கும். சைடு வந்து இதுக்கு சுருக்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அது எவ்வளோ கிளாத் விட்டுருந்தோமோ அதை அப்படியே கொடுத்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஸ்கர்ட் சாரி கவுன் வந்து ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப லாங் ஃப்ராகு, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. பாப்பா வந்து ஹாஸ்டலில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்து விட்டுட்டேன். ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நிஜமாகவே எனக்கு பிடிச்சிருந்தது. நான் ஸ்டேட்டஸில் வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தப்பையும் கூட எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு விஷ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துல காமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank.